Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பலருக்கும் வந்து பிள்ளைகளுக்கு வந்து பணம் சேமிக்கிறதுக்கு எந்த திட்டத்தில் சேரணும் அப்படிங்கிறதுல பெரிய ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். சப்போஸ் உங்களோட பிள்ளையோட எதிர்காலத்துக்கு வந்து எதிர்கால படிப்புக்கும் சரி அல்லது அவங்களோட திருமணத்துக்கு வந்து நீங்கள் பணம் சேர்க்க விரும்புனீங்கன்னா இந்த திட்டம் வந்து உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் நம்ம பணம் சேமிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு திட்டம் நம்ம சொல்லலாம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இது வந்து ஒரு செப்பரேட் ஃபண்டாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. S B I Magnum children benefit fund அப்படிங்கிற இந்த ஃபண்டை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான திட்டங்கள் இருக்குது. ஒன்று வந்து சேவிங் பிளான் ஒன்று இருக்குது. அது வந்து கன்சர்வேட்டிவ் முதலீட்டாளர்களுக்காக உள்ளது. பெரிய அளவில் ரிஸ்க் எதுவும் இருக்காது அதில். பட் அதே நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிற இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வருடங்களாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு முப்பத்தோரு பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த திட்டத்தில் வந்து என்னென்ன நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது, என்னென்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னோட சேனலில் சேவிங் சம்மந்தமாகவும் முதலீடு சம்மந்தமாகவும் பல விதமான வீடியோக்களை வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுண்டா என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். என்னோட சேனலில் ஃபினான்ஷியல் சம்மந்தமாகவும் சேவிங் சம்மந்தமாகவும் பல வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன். அப்படிப்பட்ட வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுண்டா என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் Telegram சேனல் மூலிமா ஃபாலோ பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அதோட லிங்கை நான் கொடுத்துருக்கேன். பல இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களையும் வந்து பல நல்ல நல்ல விஷயங்களையும் வந்து நான் Telegram சேனலில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கே உங்களை Telegram சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலில் மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோ வந்து பல வீடியோக்கள் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பல இன்ஃபர்மேஷனான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட விஷயங்களில் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஒய்எம்எஃப் இன்வெஸ்டர் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற அந்த பிளான் எடுத்தீங்கன்னா பல இன்ஃபர்மேஷன் வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நாம் இப்போ பார்க்க போகிறது S B I Magnum children benefit ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். நான் சொன்னது மாதிரி இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்கள் பார்க்கலாம். இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி லான்ச் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் வந்து மூன்று வருடங்களாக போகுது. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா CRISIL hybrid thirty five plus sixty five aggressive index அப்படிங்கிறது, அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஈக்விட்டிலையும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டெட் சார்ந்த முதலீடுகளாக இருக்கும். ஸோ உங்களோட முதலீடு வந்து கொஞ்சம் வெல் பேலன்ஸ்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட டைரக்ட் பிளான் குரோத்தோட ப்ரைஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தாறு காசாக இருக்குது. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணப்போ பத்து ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இன்றைக்கி இந்த அளவு வந்து வளர்ந்துருக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட ஒரு நெகட்டிவ் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபண்டில் வந்து செய்கிற முதலீடு வந்து நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு உங்களோட முதலீடை வந்து நீங்கள் வெளியில் எடுக்க முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் SIP வழியாக மாதம் மாதம் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்கள் முதலீட்டில் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து ஐந்து வருடங்களுக்கு வந்து லாக்இன் பீரியடில் இருக்கும். ஐந்து வருடம் கழித்து தான் நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும். எதற்காக இப்படிப்பட்ட லாக்இன் பீரியட் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறப்ப எப்பயுமே வந்து லாங் டேர்மில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற அதே நோக்கத்தில் தான் வந்து இதில் லாக்இன் பீரியட் வச்சுருக்காங்க. ஏண்டா பலரும் வந்து முதலீடு பண்ணுவாங்க, தங்களோட பணத்தை வந்து தேவையில்லாமல் விற்றுட்டு வெளியேறிடுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் பங்கு சந்தையில் ஒரு சரிவு வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பயந்துக்கிட்டு தங்களோட பணத்தை வந்து வெளியில் எடுத்துருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட தவறை நீங்கள் செய்யாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த லாக்இன் பீரியடை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து தங்களோட பணம் வந்து ஐந்து வருடங்களுக்கு தேவையில்லையோ அப்படிப்பட்டவங்க இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணால் இது வந்து லாங் டேர்மில் நல்ல ஒரு வெல்த்தை கொடுக்கும் அப்படிங்கிறதற்கு நாம் சொன்ன உதாரணத்தை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பத்து ரூபாய்க்கு போட்ட முதலீடுங்கிறது இன்னைக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒவ்வொரு யூனிட்டும் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடிகளுக்கு வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டில் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்க்கலாம். இதில் டைரக்ட் பிளானோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் எயிட் சிக்ஸாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெகுலர் பிளானில் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து டூ பாயிண்ட் ஜீரோ ஃபைவாக இருக்குது. ரெகுலர் பிளானில் நீங்கள் பண்ணுற முதலீடு பார்த்தீங்கன்னா அந்த ஏஜென்ட்டுக்கோ அல்லது நீங்கள் பண்ணுற மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனங்களுக்கு வந்து கமிஷனாக வந்து மறைமுகமாக கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து நீங்கள் யாருக்குமே வந்து ஹிடன் ஆகுமோ அல்லது மறைமுகமாகவோ எந்த ஒரு கமிஷன் செலுத்த தேவை கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது டெய்லி பேசிஸில் நீங்கள் லூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறதுக்கு சிறந்ததாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டில் வந்து செய்கிற முதலீடு வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டோட டேர்ன் ஓவரை வந்து இன்னும் கிளியரான டீட்டெயில் நமக்கு கிடைக்கல. இந்த ஃபண்டோட ஷார்ப் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஜீரோவாக இருக்குது. ஸ்டாண்டர்ட் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் ஃபோராக இருக்குது. இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ணலாம். SIP செய்கிறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் SIP ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த ஃபண்டில் இந்த ஃபண்டு லான்ச் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் கொடுத்த வருமானம் பார்த்தீங்கன்னா forty point seven zero percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த ஃபண்டில் எக்ஸிட் லோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிடம்ஷனில் வந்து பிடிச்சிக்குவாங்க. அதே நேரத்தில் எழுநூற்றி இருபத்தொம்போது நாளில் வந்து நீங்கள் விற்றுட்டு நீங்கள் வெளியேறினீங்கன்னா வந்து டூ பர்சன்ட் பிடிச்சிக்குவாங்க. ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் நீங்கள் விற்றுட்டு நீங்கள் வெளியேறும் பட்சத்தில் வந்து ஒன் பர்சன்ட் வந்து எக்ஸிட் சார்ஜஸாக பிடிச்சிக்குவாங்க. எதற்காக இப்படி எக்ஸிட் சார்ஜஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தை வந்து நீங்கள் விற்றுட்டு வெளியேறக்கூடாது அப்படிங்கிறத ஒரே நோக்கம் தான் தவிர வேற ஒரு எந்த நோக்கமும் கிடையாது. உங்களை ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்க வைக்கணும், உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே எண்ணம் தான் தவிர வேறு எதுவும் கிடையாது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபண்டோட அந்த போர்ட்ஃபோலியோ தான் இதில் பார்க்க போகிறோம். ஈக்விட்டியில் பார்த்தீங்கன்னா eighty four point eight five percent வந்து முதலீடு பண்ணுறாங்க. டெட்டில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட் பர்சன்ட்டும், ரியல் எஸ்டேட்டில் வந்து one point seven five percent முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலண்ட்டில் பார்த்தீங்கன்னா twelve point eight two percent வந்து முதலீடு பண்ணுறாங்க.
ஈக்விட்டி சார்ந்த போர்ஷன்ஸ், அதாவது பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறப்போ வந்து ஜேஎன் பெரும்பெரும் நிறுவனங்கள் வந்து twenty eight point two six பர்சன்ட்டும், அடுத்தது வந்து லார்ஜ் கேப்பில் ஒரு எயிட் பாயிண்ட் எயிட் த்ரீ பர்சன்ட்டும், மிட் கேப்பில் ஒரு twenty three point three seven பர்சன்ட்டும், small கேப்பில் ஒரு thirty eight point four eight பர்சன்ட்டும், டைனியாக வந்து அதாவது ஸ்மால் கேப்பை விட குறைவாக மதிப்புள்ள நிறுவனங்களை வந்து ஒன் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்து மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் முதலீடு பண்ணுறாங்க. இது வந்து உங்களுக்கு அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுக்கும். லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு thirty four thirty five percent வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரெடிட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் கேஷ் அக்கௌண்ட்டில் வந்து twelve point eight two percent முதலீடு பண்ணுறாங்க. சோவரின் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்ரேட்டட் பேப்பர்ஸில் வந்து one point seven five percent வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஸ்டாக் ஹோல்டிங் பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது மாதிரி ஸ்டாக்கில் கான்சன்ட்ரேஷன் போர்ட்ஃபோலியோ வந்து முப்பத்தி மூணு ஸ்டாக்கில் தான் அவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க. அடுத்தது டெட் போர்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எப்படி அவங்களோட ஹோல்டிங் இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து செக்டார் டைவர்சிஃபிகேஷன் பார்க்க போகிறோம். இவங்க முதலீடு பண்ணுறக்கூடிய அந்த ஈக்விட்டி போர்ஷன்ஸில் வந்து தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஃபினான்ஷியல் செக்டாரில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது இண்டஸ்ட்ரியில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்டும், கன்சியூமர் ஸ்டேப்பில் வந்து டுவெல் பர்சன்ட்டும், ஹெல்த் கேரில் ஒரு டுவெல் பர்சன்ட்டும், டெக்னாலஜியில் ஒரு டுவெல் பர்சன்ட்டும், கன்சியூமர் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லெவன் பர்சன்ட்டும், மெட்டீரியல் ஒரு செவன் பர்சன்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து ஒன் பர்சன்ட் வந்து எனர்ஜி, அதுக்கப்புறம் யூட்டிலிட்டியில் ஒன் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க. ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்ல ஒரு டைவர்சிஃபைடு செக்டார் ஹோல்டிங்கை நம்மளாட்டி பார்க்க முடியுது. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து டாப் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டாக்களோட அந்த ஹோல்டிங் தான் இதில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா சக்தி பம்பில் வந்து five point seven three percent முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க்கில் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் டூ பர்சன்ட்டும், கல்பர் த்ரூ ப்ராஜெக்டில் வந்து four point three two percent முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லோன்ஜா குரூப் அப்படிங்கிற ஒரு ஏடிஆர், இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நஸ்டாக்ல இருக்கிற அந்த லிஸ்டட் இருக்கிற அந்த ஸ்டாக்ல முதலீடு பண்ணுறாங்க. அதில் ஒரு ஃபோர் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹட்சன் அக்ரோவில் வந்து ஒரு ஃபோர் பர்சன்ட்டும், கூகுள் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு த்ரீ பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட்டும், அதுக்கப்புறம் முத்தூட் finance, ஜூபிட்டர், அதுக்கப்புறம் வந்து டோட்லா டைரி, பாரதி ஏர்டெல், பஜாஜ் finance, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து ஒரு த்ரீ ஒரு யூஎஸ் மார்க்கெட்டில் ஒரு two point nine two percent வந்து முதலீடு பண்ணுறாங்க. நான் இதில் ஹைலைட் பண்ணியிருக்க இந்த மூன்று நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பங்கு சந்தையிலையும் முதலீடு பண்ணுறாங்க, ஒரு மூன்று ஸ்டாக்கில் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஒரு மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் இருக்கிற நிறுவனங்களாக இருக்குது. ஸோ எந்தெந்த நிறுவனம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கலாம். இதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து ஐசிஐசிஐ பேங்கு, ஹெச்டிஎஃப்சி லைஃப், அதுக்கப்புறம் வந்து சிட்டி யூனியன் பேங்க்கு, அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸோ ஃபுட்வேரு, எல்ஆர் லாஜிஸ்டிக் அப்படிங்கிற நிறுவனங்களோட டாப் ஹோல்டிங்காக இருக்குது.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த ஃபண்டு கொடுத்த இந்த மூன்று வருடங்களில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ப்ளூ கலரில் உள்ளது வந்து எஸ்பிஐ மேக்னம் ஃபண்டோட அந்த டீட்டெயில் பார்க்குறீங்க. அடுத்தது வந்து ஆரஞ்சு கலரில் நம்ம பார்க்குறது வந்து ஹைபிரிட் அக்ரெசிவ் ஹைபிரிட்ல இருக்கிற அந்த திட்டங்கள்லாம் வந்து எவ்வளோ வருமானம் கொடுத்துச்சு அதை வந்து இதோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஏன்டா இது பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஹைபிரிட் சார்ந்த முதலீடாக இருக்குது. இயர் டு டேட்டில் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப ஹைபிரிட் இண்டெக்ஸை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம ஒன் டே இதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், சிக்ஸ் மந்த் ஒன் இயர் அதுக்கப்புறம் த்ரீ இயரில் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஆறு மாதத்தில் பார்த்தாலும் இந்த இண்டெக்ஸை வந்து பீட் பண்ணி இது வருமானம் கொடுத்துருக்கு. அடுத்தது ஒன் இயரில் பார்த்தாலும் ஹைபிரிட் அக்ரெசிவ் ஹைபிரிட் வந்து தேர்ட்டி ஒன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் அதே நேரத்தில் S B I Magnum children benefit investment plan வந்து forty two point one seven percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. த்ரீ இயரில் நம்ம அதை கம்பேர் பண்ணாலும் அதை விட வந்து எவ்வளோ பெரிய டபுள் மடங்குக்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம முதலீடு பண்ணுறப்ப லாக்இன் பீரியடோட அவசியம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பயந்து ஒவ்வொரு டைம் பணத்தை எடுக்கிறப்ப அந்த பணத்தோட வளர்ச்சி வந்து பெரிய அளவில் இருக்காது. இதை வந்து நம்ம ஒரு எஸ்ஐபியில் நம்ம முதலீடு செய்யும் பட்சத்தில் நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீன் நம்ம பார்க்குறது வந்து இந்த ப்ளூ கலரில் நீங்கள் பார்க்குறது வந்து S B I Magnum children benefit investment ஃபண்டை பற்றி பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்ரெசிவ் ஹைப்ரிடை வந்து இதில் கம்பேர் பண்ணி காட்டியிருக்காங்க. ஹை அந்த ஹைப்ரிடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ப்ரௌன் கலரில் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து ப்ரௌன் கலரில் நம்ம பார்க்குறது வந்து ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஹைப்ரிட் அப்படிங்கிற அந்த இண்டெக்ஸை வந்து அந்த திட்டங்கள் சார்ந்த முதலீடுகள் வந்து இதில் பீட் பண்ணி பார்க்குறோம். இதில் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் வந்து எஸ்பிஐயோட பிளான் வந்து மற்றதை விட அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. த்ரீ மந்த்தில் பார்த்தாலும் ஆவரேஜாக பார்க்குறப்ப வந்து மற்ற திட்டங்களை விட இது வந்து பெட்டரான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் மார்க்கெட் விழுந்தப்போ பார்த்தீங்கன்னா மற்ற இண்டெக்ஸை விட வந்து இந்த எஸ்பிஐயோட திட்டம் வந்து இந்த எஸ்பிஐயோட திட்டங்கள் வந்து மார்க்கெட் விழுந்தப்போ வந்து இன்னும் அதிகமாக விழுந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து சிறிய நிறுவனங்களோட முதலீடு வந்து அதிகமாக இருக்கிறதும் ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். அடுத்தது ஒன் இயரில் பார்க்குறப்ப எல்லாத்த விட அதிகமாக பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு. அதே நம்ம த்ரீ இயரில் பார்க்குறப்ப வந்து எந்த அளவு இதோட க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எல்லாத்த விட பாருங்கள், இந்த எஸ்பிஐயோட மேக்னம் சில்ட்ரன் பெனிஃபிட் பிளான் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எஸ்ஐபியில் முதலீடு பண்ணுறப்ப நமக்கு வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து உதாரணமாக வந்து உதாரணம் ஃபஸ்ட்டு முதலீடு பண்ணுறப்போ வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம முதலீடு பண்ணுறப்ப வந்து லம்சமாக ஒரு ஒரு லட்ச ரூபாய் முதலீடு பண்ணதாக எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பத்தாயிரம் மீறி நம்ம எஸ்ஐபி வழியாக முதலீடு பண்ணுறப்ப நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறப்ப வந்து நாம் வந்து முதலீடு பண்ண வந்து ஒரு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இதில் முதலீடு பண்ணியிருப்போம். இன்றைக்கி அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரூபாய் வளர்ந்துருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் இருபதாயிரம் ரூபாய் மீன் நீங்கள் எஸ்ஐபி மூன்று வருடங்களுக்கு நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து பன்னெண்டு லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மாதம் மாதம் எஸ்ஐபி பண்ணும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நீங்கள் பண்ணின முதலீடு வந்து இருபத்தெட்டு லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். கிட்டத்தட்ட பத்தொம்போது லட்சத்துலேருந்து வந்து இருபத்தெட்டு லட்ச ரூபாய் வந்து உங்களோட முதலீடு வந்து வளர்ந்துருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சப்போஸ் இதில் ஒரு நபர் வந்து குறைவாக நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இதில் முதலீடு பண்ணியிருந்தா மூன்று வருடங்களில் வந்து அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணியிருப்பார். மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து அது வளர்ந்துருக்கும். நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் எப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணாலும் ஈக்விட்டி சார்ந்த திட்டங்கள் வந்து எவ்வளோ வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறத லாங் டேர்மில் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் வந்து இந்த திட்டத்தில் வந்து லாக்இன் பீரியட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த லாக்இன் பீரியடுங்கிறது உங்களோட பெனிஃபிட்டுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ லாங்காக வந்து ஈக்விட்டியில் நீங்கள் முதலீடு பண்ணி காத்திருக்கீங்களோ அந்த அளவு வந்து உங்களுக்கு க்ரோத் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை நம்ம பல உதாரணங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம S B I Magnum children benefit fund investment பிளானை பற்றி பார்த்தோம். இதில் எப்படி முதலீடு பண்ணுவாங்க, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, என்னென்ன ட்ராபேக் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்த்தோம். இதில் SIP கால்குலேஷன் உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.